வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சில மாவட்டங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி. அரிசி விலைகள் தொடர்பில் ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. வாகன இறக்குமதி தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. சந்தையில் ஒப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்கும் பிரேரணையில் மீதான வாக்கெடுப்பு தோல்வியில் நிறைவு. இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்கரை பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையை நகர்ந்து மேலும் வலுவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிசம்பர் பதினோராம் திகதி அளவில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையில் தென்மேற்கு வங்கக்கடலை அடைய வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக டிசம்பர் பத்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை நிலைமைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதேவேளை மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். ஒரு கிலோ கிராம் நாட்டரிசியை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலைக்கும் இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற சில்லற விலைக்கும் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அவதானம் செலுத்தி இந்த விலையை பின்பற்றாத அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வர்த்தக வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி விற்பனையாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை பச்சரிசி இருநூற்றி பதினைந்து ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலையிலும் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற சில்லறை விலையிலும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார்.
அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றை மொத்த விற்பனையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் சில்லறை விற்பனையில் இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கும் கேரி சம்பா கிலோகிராம் ஒன்றை மொத்த விற்பனையில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் சில்லறை விற்பனையில் இருநூற்றி அறுபது ரூபாவிற்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி தருவதாக அரசாங்கம் அறிவித்தும் அது தொடர்பில் எந்தவொரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அதன்படி முதலாம் கட்டத்தின் கீழ் பேருந்து மற்றும் பாரவூர்தி என்பவற்றுக்கான அனுமதி வழங்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் மக்களும் வாகன இறக்குமதியாளர்களும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் உள்ளனர். இவ்வாறான பின்னணியில் பல வாகன இறக்குமதியாளர்கள் அடுத்த வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்வது தொடர்பில் அவர்களது பேஸ்புக் மற்றும் இணையதளங்கள் ஊடாக விளம்பரப்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக வாகன இறக்குமதி பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கான உரிய தினத்தை அரசாங்கம் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகோ தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் தடுக்கும் வகையில் இந்தியாவிலிருந்து சுமார் இருபதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உப்பு நிறுவனங்கள் அரசாங்கத்தின் அனுமதியை கோரியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் எனவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியா ஜனாதிபதியை பதவி நீக்கம் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தோல்வியில் நிறைவடைந்துள்ளது. குறித்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தோற்கடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான வாக்கெடுப்புக்கு முன்னதாக ஆளும் கட்சியை சேர்ந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர ஏனைய அனைவரும் வெளிநடப்பு செய்திருந்தனர். எவ்வாறாயினும் குறித்த பிரேரணையை மூன்றில் இரண்டு என்ற பெரும்பான்மையில் நிறைவேற்றுவதற்கு தென்கொரியாவின் எதிர்க்கட்சி தவறியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் அவசரமாக இராணுவ சட்டத்தை அறிவித்தார். இதனை அடுத்து தென்கொரியாவின் சியோயில் உள்ள தேசிய நாடாளுமன்றத்திற்கு வெளியே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜனாதிபதியை நீக்கம் செய்ய கோரி ஒன்று திரண்டனர். இந்த நிலையில் குறித்த இராணுவ சட்டத்தின் அமுல்படுத்துவதற்கு எதிராக நாடாளுமன்றில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை ஒன்றை எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தனர். எனினும் ஜனாதிபதி யூன் சுக் யோல் இராணுவ சட்டத்தை அறிவிப்பதற்காக நேற்றைய தினம் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரியதுடன் மீண்டும் அதனை அமுல்படுத்தப் போவதில்லை எனவும் அறிவித்திருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியான செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.